நாங்கள் சொல்லக்கூடியது எதனால புறமதஸ்தாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் அப்படின்னா, அவர்கள் ஆவிக்குரிய அனுபவம் இல்லாதவர்கள். அவர்கள் இங்கே வரும்போது அந்த மாம்சம் இந்த ஆவியோடு கூட போராடும். பல நேரங்களிலே நீங்கள் தேவனை விட்டுக் கொடுக்க வேண்டி வரும். தேவனை விட்டுக் கொடுக்கும் போது நீங்கள் பரலோகத்திற்கு போவது தடைபடும். உங்கள் ஆத்மா நரகத்துக்கு நேராக இழுக்கப்படும். இன்னைக்கு பெற்றோர் சொல்லும் போது நிறைய பிள்ளைகளுக்கு கோவம் வருது, பசங்களுக்கு கோவம் வருது. ஏன் பண்ணக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, நாங்க வேலை ஸ்தலத்துல ஒன்னா பழகுறோம், நாங்க 10 வருஷமா பழகுறோம், 5 வருஷமா பழகுறோம், எனக்கு அவரை பத்தி தெரியும், எனக்காக அவர் எதை வேணாலும் கொடுப்பார். நான் சொல்லுகிறேன், அவர் நல்லவர் தான், ஆனால் அவருக்குள்ள இருக்கிற ஸ்பிரிட் அது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு உனக்கு விரோதமாய் போராடும். பைபிள் அப்படித்தான் சொல்லுது. உனக்கு அது தெரியாது, நீ அதை ஸ்பிரிச்சுவலா பார்க்க மாட்ட, நீ மாம்சமா பாக்குற. நிறைய பெற்றோர் கூட, நான் சில ஆவிக்குரிய பெற்றோர்களை கூட சொல்லுவேன், நல்ல வேலை பார்க்கறாங்க, நல்ல சம்பாத்தியம், வெளிநாட்டுல வேலை பார்க்கறாருன்னு சொல்லி ஸ்பிரிச்சுவல் அனுபவம் இல்லாத ஆட்களுக்கு, ஆவிக்குரிய அனுபவம் இல்லாத ஆட்களுக்கு பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கிறார். கொடுத்து விட்டு அவர்கள் படுகிற பாடுகள் உடனே அடுத்த கேள்வி கேட்பாங்க. அப்போ ஆவிக்குரியவர்களுக்குள்ளே நீங்கள் திருமணம் செய்து கொடுத்தால் பிரச்சனை வராதா? வரும். நான் வராதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதை சால்வ் பண்ண முடியும். உட்கார்ந்து ஸ்பிரிச்சுவலா சால்வ் பண்ண முடியும். ஆனால் பல நேரங்களிலே ஸ்பிரிச்சுவலா சால்வ் பண்ண முடியாது. ஒண்ணு உங்களை அதை இழுத்துட்டு போயிடும்.